என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். ஒவ்வொரு நாளும் ஒரு பாடத்தை இந்த வாரத்தில் கற்றுக்கொள்கிறோம். கற்றுக்கொள்கிற பாடங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்று ஆண்டவருக்குள் நம்புகிறேன். அப்பியாசியுங்கள், ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். நம்முடைய வீடுகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் பல வேளைகளில் நம்முடைய வீடுகளில் நடப்பதெல்லாம் சண்டைகள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள். படிக்காத பிள்ளையை திட்டி திட்டி அந்த பிள்ளை போய் ஒரு மூலையில் உட்கார்ந்து கொள்ளும். அதே போல அதிகம் சாப்பிடுகிற பிள்ளையை திட்டி திட்டி அது ஒரு வருத்தத்தில் போயிருக்கும். இப்படி குறைவுகளை சொல்லி சொல்லி, கணவனுடைய குறைவுகளை மனைவியும் மனைவியுடைய குறைகளை கணவரும் சொல்லி சொல்லி குடும்பமே சந்தோஷத்தை இழந்து போயிருக்கிறது. ஆனால் நம்முடைய வீடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். பிரசங்கியின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 19வது வசனம் அற்புதமான ஒரு காரியத்தை சொல்லுகிறது. அதை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். விருந்து சந்தோஷத்திற்கென்று செய்யப்படும், திராட்சை ரசம் ஜீவனுள்ளோரை களிப்பாக்கும். இஸ்ரவேல் தேசத்திலே ஆண்டவர் அவர்களுக்கு பல பண்டிகைகளை வைத்திருந்தார். 7 விதமான பண்டிகைகளை இஸ்ரவேலர் கொண்டாட வேண்டும். அது அவர்களுக்கு மகிழ்ச்சியின் நாளாய், ஆனந்தத்தின் நாளாய், பல ஊர்களிலிருந்து எருசலேமுக்கு வருகிற மக்கள் சந்தோஷமாய் பாடலை பாடி எருசலேமில் வந்து தங்கி பண்டிகைகளை கொண்டாடி விட்டு கடந்து செல்கிற நாட்களாயிருக்கும். ஞானி எழுதுகிறார், விருந்து சந்தோஷத்திற்கென்று செய்யப்படும். உங்கள் வீடுகளிலே சந்தோஷம் உண்டாகும்படி சில விருந்துகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். பிள்ளைக்கு பிறந்த நாள் என்றால் அந்த பிள்ளை ஒரு சாக்லேட் வேண்டும் என்று கேட்பதற்கே அவ்வளவு அழுது அழுது வந்து கேட்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு சாக்லேட் வேண்டும், வாங்கி கொடுங்கள், எனக்கு கேக் வாங்கி கொடுங்கள், எனக்கு எப்படியாவது ஒரு புது ட்ரெஸ் வாங்கி கொடுங்கள் என்று. எனக்கு அன்பானவர்களே, பிள்ளைகள் தானே, அவர்கள் சந்தோஷப்படும்படி அவர்களுடைய பிறந்த நாளை சற்று சந்தோஷமாய் நீங்கள் கொண்டாடுவதில் தவறே இல்லையே. ஒருவேளை வீட்டில் கொண்டாட உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் ஒரு தகப்பன் தாயை இழந்த பிள்ளைகள் வாழுகிற விடுதியிலே போய் அந்த பிள்ளைகளோடு நீங்கள் சந்தோஷமாய் பிறந்த நாளை கொண்டாடலாம். ஒரு கேக்கை எடுத்துக்கொண்டு உங்கள் பிள்ளைகளுக்கு அதை கட் பண்ண சொல்லி எல்லா பிள்ளைகளுக்கும் பகிர்ந்து கொடுத்தால் அது ஒரு சந்தோஷம். நாமே அனுபவிக்கிறது அது வேறு, ஆனால் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வது அது ஒரு சந்தோஷம். உங்கள் வீடுகளிலே கிறிஸ்துமஸ், புத்தாண்டு போன்ற நிகழ்வுகளை சற்று வித்தியாசப்படுத்துங்கள். எந்த ஒரு பண்டிகையும் எந்த ஒரு சந்தோஷமும் நமக்கு இல்லை என்றால் வாழ்க்கை சலிப்பாக மாறிவிடும். பிறந்த நாட்கள், திருமண நாட்கள், நல்ல பண்டிகை நாட்கள், இவைகளையெல்லாம் குடும்பமாய் சந்தோஷமாய் கொண்டாட பழகுங்கள். கூடவே வசனம் சொல்கிறது, திராட்சை ரசம் ஜீவனுள்ளோருடைய இருதயத்தை களிப்பாக்கும் என்று சொல்லி. இஸ்ரவேல் தேசத்திலே திராட்சை பழம் மிகுதியாய் விளைந்ததினால் மக்கள் திராட்சை ரசத்தை பருகுவார்களாம். பருகும் பொழுது சந்தோஷத்தோடு பருகுவார்களாம். உங்கள் வீடுகளிலே சந்தோஷப்படும்படியாய் கூட சில ஆகாரங்களை நீங்கள் செய்ய வேண்டும். எல்லா நாளும் அதே சாப்பாடு, எல்லா நாளும் அந்த கஷ்டத்தை சொல்லி சொல்லி அந்த வாழ்க்கை வேண்டாம்.
குடும்பத்தில் சந்தோஷமாய் குடும்பமாய் புசிப்பதற்கு சற்று செலவழியுங்கள். செல்வந்தர்களே, உங்கள் வீடுகளில் எல்லா நாளும் விருந்துதான். ஆனால் ஒருவேளை கூட ஆகாரம் இல்லாத ஏழைகளை நினைக்க வேண்டும். ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட கடைக்கு நான் கடந்து சென்றிருந்தேன். அந்த கடையிலே என் அருகிலே ஒரு சிறு பையன் ஒரு பொருளை வாங்கும்படி வந்திருந்தான். அவன் ஒவ்வொன்றையாய் விலை கேட்டான். இது எவ்வளவு, அது எவ்வளவு, அது எவ்வளவு. நான் அவனுடைய அழகான முகத்தை பார்த்து கொண்டிருந்தேன். அவன் இருதயத்தில் ஏதாவது ஒன்றை நன்றாய் வாங்க வேண்டும் என்று ஆசை. அவனால் வாங்க முடியவில்லை. அவனை கூப்பிட்டு கேட்டேன், உனக்கு என்ன பிடிக்கும் என்று சொன்னேன். அவன் ஒரு குறிப்பிட்ட பொருளை காட்டினான். நான் அதை வாங்கிக்கொள் என்று சொன்னேன். ஆண்டி, என்னிடத்தில் காசு கிடையாது என்றான். நான் வாங்கி தருகிறேன் என்று அந்த மகனுக்கு அந்த பொருளை வாங்கி கொடுத்தேன். அவனுடைய கண்களிலெல்லாம் மத்தாப்பு மின்னியது போல அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. நினைத்தேன், ஆண்டவரே, ஒரு குழந்தையின் ஆசையை நிறைவேற்றுகிறது அவனுக்கு சந்தோஷமோ இல்லையோ, அது எனக்கு பெரிய சந்தோஷம் என்று அகமகிழ்ந்தேன். நான் புசிப்பதை விட இன்னொரு குழந்தைக்கு வாங்கி கொடுப்பது மிகுந்த மகிழ்ச்சி. நம்முடைய ஊழியத்திலே கைம்பெண்களுக்கான ஒரு கூடுகையை நாங்கள் நடத்துவோம். கிறிஸ்துமஸ் நாட்களிலே அவர்களுக்கு சிறந்த ஆகாரத்தை கொடுப்பது வழக்கம். அவர்கள் உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது அவர்கள் சாப்பிடுகிற அழகை நான் பார்த்து ரசிப்பேன். வேக வேகமாய் சிலர் அள்ளி சாப்பிடுவார்கள். சிலர் சாப்பிட்டு விட்டு சற்று தன் வீட்டில் ஒரு குழந்தைக்கு பேக் பண்ணி கொள்ளுவார்கள். ஏன் நான் சாப்பிடுகிறேன், என் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த ஆகாரம் இல்லை என்று சொல்லி அவர்கள் அதில் ஒரு பங்கை எடுத்து தன் வீட்டில் யாரோ ஒருவருக்கு பத்திரப்படுத்துவார்கள். ஏன் தெரியுமா? எத்தனையோ ஏழைகளுக்கு ஒருவேளை கூட நல்ல ஆகாரம் இல்லாதிருக்கும் பொழுது, செல்வந்தர்களே, உங்கள் வீடுகளில் எவ்வளோ பொருளையும் ஆகாரத்தையும் வீணடிக்கிறீர்கள். இன்றிலிருந்து ஒரு தீர்மானம் எடுங்கள். நான் பொருட்களை வீணாக்காதபடி, ஆகாரத்தை வீணாக்காதபடி அதை சேர்த்து வைக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை எடுங்கள். சில வேளைகளில் நாங்கள் பயணிக்கும் பொழுது ஆகாரத்தை கொண்டு செல்வது வழக்கம். அப்பொழுது மீதமான ஆகாரத்தை ஒரு நாளும் நான் வீணாக்க மாட்டேன். அதை வைத்துக்கொண்டே வருவேன். எங்காவது வீதியிலே யாராவது ஒருவர் இருக்கிறார்களா, இந்த ஆகாரம் இன்றி இருக்கிறார்களா என்று தேடிக்கொண்டே வருவேன். எங்கோ ஒரு இடத்தில் ஒரு நபர் கண்களுக்கு தெரிவார். உடனே வாகனத்தை நிறுத்தி இறங்கி அந்த ஆகார பொட்டலத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். இந்த கண்களில் தோன்றுகிற அந்த சந்தோஷம் இருக்கிறது பாருங்கள், அதுதான் மெய்யான சந்தோஷம். என் அன்புக்குரியவர்களே, நீங்களும் மகிழ்ச்சி அடையுங்கள், மற்றவர்களை மகிழ்ச்சியாக்குங்கள். விருந்து சந்தோஷத்திற்கென்று உண்டாக்கப்படும். ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, அனித்தியமான இந்த உலக வாழ்க்கையிலே நித்தியமான தேவனாகிய உம்மை பின்பற்றி வருவதற்கு எவ்வளவு காரியங்களை வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறீங்கப்பா. ஞானியாகிய சாலமோன் எல்லா ஜனத்துக்கும் எழுதி வைத்த இந்த ஞானமுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வாரம் எல்லாம் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டோம். அவைகளை வாழ்க்கையில் அப்பியாசிக்க ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தாங்க. உங்க ஜனங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறேன். தேவ கிருபை கூட இருக்கட்டும். ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களை, இந்த வாரம் கற்றுக்கொண்ட இந்த பாடங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்றால் தயவு செய்து இந்த செய்திகளை பிறருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குரூப்பிலே இதை பதிவிடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி கொடுங்கள். அவர்களையும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சியினால் அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.